ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியான காந்தாரா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு கோஸ்டல் ரீஜியன் பகுதியான கெரடி அப்படிங்கிற ஒரு ஊர், அங்கே இருக்கக்கூடிய கொரகர்கள் அப்படிங்கிற பழங்குடி மக்கள், அவர்களுடைய சம்பிரதாயம் சடங்கான பூதகோலா இதெல்லாம் வைத்து அந்த துளு ரீஜியனுடைய அந்த மித்தாலஜியை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம் தான் காந்தாரா. இது வந்து சவுத் இந்தியா மட்டும் கிடையாது, ஒரு பேன் இந்தியாவாக நார்த் ஈஸ்ட் உட்பட இந்தியா முழுக்கவே பேசுபொருளாக இருந்தது. இந்தியாவை தாண்டி ஓவர்சீஸில் குறிப்பாக சவுத் ஈஸ்ட் ஏஷியா ரீஜன்லாம் பார்த்திங்கன்னா எல்லாராலையுமே கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு படமாக இருந்தது. ஏன் அப்படின்னா இந்த படத்தோடைய கோர் ஐடியா அப்படிங்கிறது நாட்டார் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறதும், ஒரு வனம் வனம் சார்ந்து இருக்கக்கூடிய உயிர்கள், அதை சார்ந்து வாழக்கூடிய பழங்குடிகள், இவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அந்த வனத்தை சார்ந்த அந்த பழங்குடிகளுடைய நாட்டார் தெய்வங்கள் வந்து அவர்களுக்குள்ளே இறங்கி வந்து அந்த ஈகோசிஸ்டத்தை எப்படி பாதுகாக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதைங்கிறதால உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களால் வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சதால் இந்த படம் வந்து ஒரு எமோஷ்னலாகவும் சரி, விஷுவல் ஸ்பெக்டாக்கிளாகவும் சரி, ஒரு பேன் இண்டியா படமான கருவாக அமைந்ததால் இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகி பேசு பொருளானது. அதனால் இந்த படத்துடைய பார்ட் டூ அப்படிங்கிறது அடுத்து வரப்போகுது. ஸோ அதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பார்ட் ஒன்னான காந்தாரா ஒன் வந்து எப்படி இருக்குது, அந்த படத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலான ஒரு அனாலிசிஸ் தான் இந்த வீடியோ. வணக்கம், நான் உங்கள் mister G K, welcome to movie man.
Kantara இந்த வார்த்தைக்கான அர்த்தம், காந்தாராங்கிறது ஒரு சமஸ்கிருத சொல். அதுக்கு வந்து வெவ்வேறு மதங்களில், அதாச்சும் ஹிந்துயிசம், புத்திசம், ஜெயினிசம், இது எல்லாத்துக்குள்ளாரையும் ஒவ்வொரு அர்த்தங்கள் கொள்ளப்படுது. பொதுவான அர்த்தம் அப்படிங்கிறது வந்து அடர்ந்த வனம்னு சொல்லலாம். அதாச்சும் அடர்ந்த, இப்போ ஒரு வழி தவறி போகக்கூடிய ஒரு வனம் அப்படின்னு சொல்லலாம். ஜெயினிசம் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மறுபிறப்பு இருக்கு இல்லையா, மனிதர்களுக்கு தொடர்ந்து ஏழு பிறப்பு பிறப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மறுபிறப்பை குறிக்கிறதுன்னு சொல்லலாம். இன்னொன்று, இந்த வார்த்தை ஒரு பிறப்பை அறுத்து முக்தி அடைகிற மோட்சத்தை நோக்கியான ஒரு செயலையும் வந்து குறிக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தார்.
படத்துடைய கதை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு துளு பகுதியை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மன்னன். அவர் வந்து செல்வ செழிப்போடு இருக்கிறாரு, குழந்தை பிறந்திருக்கு, நல்ல ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாரு, எல்லாமே இருந்துமே அவருக்கு வந்து மன நிம்மதி அப்படிங்கிறது இல்லை. இந்த மன நிம்மதியை தேடிக்கிட்டே இருக்கார். அப்போ ஒரு ஜோசியர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நிம்மதி இல்லைன்னு சொல்லும்போது, இதை தேடி நீங்கள் போங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு தனியாக போய் தேடுங்கள் உங்கள் நிம்மதியை அப்படின்னு சொல்லவே அவர் ஒரு காட்டுக்குள்ளே ஒரு குதிரையில் ஒத்தையாளாக போகிறார் போகிறாரு போகிறாரு. அப்போ திடீர்னு அந்த காட்டுக்குள்ளே ஒரு நட்டு வச்ச ஒரு கல், அது மேலே மலர்லாம் வச்சு ஒரு சாமி மாதிரி கும்பிட்டுருக்காங்க பழங்குடிகள். அந்த சாமியை பார்த்து பார்க்கும்போது அவருக்கு வந்து அந்த பரவசம் அடைகிறாரு, அந்த நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கிது. அவருடைய ஆயுதத்தை கீழே போட்டு கும்பிட்றாரு. அப்போ அந்த பழங்குடிகள் சுற்றி சூழலவே அப்போ அந்த மன்னன் கேட்குறார், இந்த தெய்வத்தை நான் என்னுடைய நாட்டுக்கு கொண்டு போகிறேன், என் ராஜ்யத்துக்கு கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லவே அந்த பழங்குடிகளில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு வந்து பஞ்சுருளி சாமி வந்துடுது. சாமி வந்து ஆடி, இந்த சாமியை நீங்கள் கொண்டு போனோம் அப்படின்னா அவர் கத்துவார். கத்தி இந்த கத்தல் சத்தம் எது வரைக்கும் கேட்குதோ அவ்வளோ தூரத்தை வந்து எங்களுக்கு நீங்கள் எழுதி கொடுக்கணும், எங்களுக்கு அந்த நாட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவே அதுக்கு ஒத்துக்கிட்டு அந்த மக்களுக்காக ஒரு இடத்த கொடுத்துட்டு அவர் அந்த சாமியை எடுத்துக்கிட்டு அவருடைய நாட்டுக்கு போயிடுறார்.
இந்தியா முழுக்க பல்வேறு நாட்டாரியல் கதைகள் இருக்குது. அதாச்சும் வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மாடர்ன் சாமியாக இருக்கட்டும், இல்லை எல்லை தெய்வங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே மக்களோட வாழ்வியலிருந்து எழுந்து வந்த தெய்வங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாச்சும் ஒரு அச்சம் காரணமாக நமக்கு மழை வேண்டி ஒரு தெய்வத்தை உருவாக்குறோம் மாரியம்மன் அப்படின்னு. அந்த மாதிரி துளுநாட்டில் புராணங்களாக சொல்லப்பட்ட அந்த பழங்குடியின மக்கள்கிட்ட இருந்த சில தெய்வங்களும் அதோட புராண கதைகளையும் அடிப்படையாக வச்சு எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் ரெண்டு நாட்டாரியல் தெய்வங்கள் காட்டப்படுது. அது ரொம்ப முக்கியமான தெய்வங்களாக இருக்குது. அந்த பழங்குடியின மக்களோட வாழ்வியலோட பின்னி பிணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒன்று வந்து பஞ்சுருளி, இன்னொன்று வந்து குளிகா. பஞ்சுருளிங்கிற தெய்வம் வந்து ஒரு வராகத்தை அடிப்படையாக வச்ச ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தோட கதை தொடங்குறது கைலாயத்தில். ஒரு வராகத்தோட குட்டியாக இருக்கக்கூடிய அந்த சின்ன பன்றியை வந்து கைலாயத்தில் வளர்க்குறாங்க. அந்த பன்றி வந்து அட்டகாசம் பண்ணுது, சிவனோட தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தாவரங்களையும் அழிக்குது. அதனால் ஆத்திரப்படுற சிவன் வந்து அந்த வராகத்தை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் பார்வதி தேவி அது மேலே வச்ச பாசத்தின் காரணமாக அந்த வராகத்தை மன்னிக்க சொல்கிறாங்க. அப்போ சிவா என்ன பண்ணுறாரு, சிவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த வராகத்தை நீ பூமிக்கு போ, பூமிக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு காவல் தெய்வமாக இருந்து அவங்களுக்கு வந்து நல்லது பண்ணு அப்படின்னு அனுப்பிச்சிடுறாரு. ஸோ அந்த வராகம் பூமிக்கு வந்ததாகவும் வந்து வனத்தில் இருக்கக்கூடிய மக்களோட பின்னி பிணைஞ்சு வாழ்ந்து அவங்களுக்கான தெய்வமாக மாறினதாக ஒரு புராண கதை சொல்லப்படுது. ஆனால் இது லோக்கல் ட்ரெடிஷனில் என்ன கதையாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்னென்னா வந்து பெரும்பாலும் வனத்தை ஒட்டி இருக்கக்கூடிய விவசாய மக்களோட பயிர்களை அழிக்கிறதுல மிக முக்கியமான ஒரு அனிமல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது நம்ம பன்றியை தான் சொல்லணும். இப்போது நமக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அதாச்சும் என்னென்னா சாந்தப்படுத்துறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நம்மளை அழிக்கக்கூடியவங்களோ இல்லை நமக்கு எதிராக இருக்கவங்களோ சாந்தப்படுத்துறதன் மூலமாக வந்து அவங்கள நம் வசப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காட்டு பன்றிகளால் ஏற்படக்கூடிய இழப்புகளை தவிர்க்கிறதுக்காக பழங்குடியின மக்கள் வந்து அந்த பன்றியே வந்து வழிபாட ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த வழிபாட்டின் மூலமாக அதை சாந்தப்படுத்தி தங்களோட அறுவடை எல்லாத்தையுமே அவங்க வந்து அதிகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ இப்படி தான் வந்து இந்த தெய்வம் உருவாகியிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு நாட்டாரியல் மரபு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் சொல்லப்படுற இன்னொரு தெய்வம் வந்து குளிகா. பட் குளிகாவுக்கான கதை வந்து இன்னும் கொஞ்சம் வித்தியாசமானது. அது எப்படி அப்படின்னா, கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவனோட அந்த சாம்பல்னு சொல்லுவாங்க, அவர் பூசிக்கிற அந்த திருநீராக இருக்கட்டும் சாம்பல், அதுக்குள்ளார ஒரு சின்ன கல் ஒன்று இருந்திருக்கும். அந்த கல்லை தூக்கி அவர் வந்து ஒரு ஆற்றுல போடுவார். சிவனோட திருமேனி தீண்டப்பட்டதுனால அந்த கல்லுக்கும் ஒரு உயிர்ப்பு வரும். ஸோ அது வந்து ஒரு பூதகணங்களில் ஒன்றா. இப்போது பூதகணங்கள் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட நிறையவே இருக்குது. அதில் வந்து விநாயகரும் ஒரு பூதகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பூதகணமாக இது ஆகுது.
ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு கட்டத்தில் சிவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, குளிகாவை நாராயணன் கிட்ட அனுப்பி நீங்கள் இவனை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. பட் அது வந்து பாற்கடல் கிட்ட போய் வந்து அதை அட்டகாசம் பண்ணுது. நாராயணனாலையும் ஒரு கட்டத்தில் தாங்க முடியல. குளிகாவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, அதுக்கு வந்து என்ன பண்ணாலும் பசி தீரவே தீராது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் வந்து விஷ்ணு பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய அந்த பாற்கடலையை கூட அது குடிச்சு நிரப்பிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மீன்களெல்லாம் தின்னுடுது அப்படின்னு புராண கதை சொல்லுது. இந்த நேரத்தில் தான் விஷ்ணு தன்னோட சுண்டு விரலில் இருக்கக்கூடிய ரத்தத்தால் அந்த குளிகாவோட பசியை நீக்கி அதை திரும்ப பூமிக்கு அனுப்பி, நீ பூமியில் இருக்க மனிதர்களுக்கு காவல் தெய்வமாக இரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அன்னைக்கு வந்த குளிகா அப்போத்துலேருந்து ஒரு ஊரோட எல்லையில் நின்று ஒரு சாமியாக இருந்து மக்களை பாதுகாக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இதை நம்ம எப்படி இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம ஊருக்குள்ளே ஒரு தெய்வம், எல்லையில் ஒரு தெய்வம் வைப்போம். ஊருக்குள்ளே இருக்க தெய்வம் வந்து ஊர் மக்கள் வழிபடுவாங்க. எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தரமோ என்னவோ படையல் வைப்பாங்க, அது எல்லையை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அதே கான்செப்ட் தான். இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பஞ்சுருளிங்கிறது வனத்துக்குள்ளே இருக்குது, அந்த வன மக்களை வந்து காப்பாற்றுது. இது இந்த வனத்துக்கு எல்லை, அதாச்சும் ஊருக்கு ஊரும் வனமும் சேர்கிற இடத்துல இருக்கிறதுனால இது ரெண்டுத்துக்கும் எல்லையில் இருக்கக்கூடிய தெய்வமாக இருந்து எல்லாரையும் காக்குது அப்படிங்கிறதான் வந்து கதை. அதை தான் இந்த கதையிலையும் போர்ட்ரை பண்ணியிருப்பாங்க. இந்த ரெண்டு தெய்வங்களுக்குமே உருவம் கிடையாது. வராகத்தை ஒரு பஞ்சுருளிக்கு வந்து ஒரு அடையாளமாக வைக்கிறதுனால பன்றியோட முகம் கொண்ட ஒரு ஒரு மெட்டல் ஆப்ஜெக்ட் மாதிரியான பன்றியோட முகத்தை வந்து மெட்டலில் செஞ்சு வணங்கிட்டு இருப்பாங்க. மற்றபடி ரெண்டு தெய்வங்களுக்குமே வந்து நட்டக்கல் தான். நம்ம ஊரில் எப்பவுமே வந்து நட்டக்கல் பேசுவோம்னு சொல்கிறது தான் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். வச்சு ஒரு பொட்டு வச்சாலே அது சாமி. அதே கான்செப்ட் தான் இந்த படத்தில் காட்டப்படுற தெய்வங்களுக்கும் இருக்குது.
கட் பண்ணால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பழங்குடிகளுடைய அந்த சடங்கான பூதக்கோலா நடக்குது. அதில் படத்தின் கதாநாயகன் சிவா அவருடைய அப்பா தான் வந்து அந்த கோலா பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுறார். அவருக்கு வந்து சாமியாடி குறி சொல்லுவார். அப்படி குறி சொல்லும் பொழுது ஏதாவது குறை இருக்கா மக்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது எல்லோரும் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் ஒருவர், யார் அவர் அப்படின்னா, அந்த தானமாக நிலம் கொடுத்தார் இல்லையா மன்னர், அவருடைய வம்சத்தில் வந்து அவர் வந்து என்னுடைய மூதாதையர் வந்து இந்த இடத்த உங்களுக்கு தானமாக கொடுத்தார், அந்த நிலம் எனக்கு வேணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுவார். இது கிடைக்குமா அப்படின்னு குறி கேட்பார். அதற்கு இந்த சாமியாடி குறி சொல்கிறவர் சொல்கிறாரு, இத்தனை தலைமுறையாக உங்களுக்கு கிடைத்த அந்த நிம்மதி அதை உங்களால் திரும்பி தர முடியுமா? அந்த நிலத்துக்காக அந்த நிம்மதியை தானே கொடுத்தோம், கொடுக்க முடியாதில்லை. அப்போ வாக்கு கொடுத்தது கொடுத்தது தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த மன்னர் பரம்பரையில் வந்தவன் வந்து நான் இப்போ இதை கோர்ட்டில் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இதற்கான தீர்ப்பு உங்களுக்கு கோர்ட்டு வாசல்லே கிடைக்கும் அப்படின்னு குறி சொல்கிறவர் சொல்கிறாரு. இதை நீ சொல்கிறியா இல்லை உனக்குள்ளே இருக்கக்கூடிய சாமி சொல்லுதா அப்படின்னு ஒரு மாதிரி நக்கலாக அவர் கேள்வி கேட்கவே இதற்கு கோபம் அடைஞ்சு அவர் ஒரு பிரமாண வாக்கு சொல்கிறாரு. நான் காட்டுக்குள்ளே போகிறேன், என்ன அதுக்கப்புறம் நீ திரும்ப பார்த்துட்ட அப்படின்னா சொன்னது மனுஷன், நீ அப்படி பார்க்குறானா இது கடவுளோட வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் காட்டுக்குள்ளே ஓடுறார். காட்டுக்குள்ளே ஓடும்போது பின்னாடி அவருடைய மகன் பின்னாடி போய் பார்க்குறான். பார்க்கும்போது அவங்க அப்பா கண் முன்னாடி அங்கே மறையிறத வந்து அவன் பார்க்குறான். சாமி வாக்கு கொடுத்தபடியே கோர்ட் வாசப்படியில் அந்த கேஸ்க்கு போனவர் ரத்தம் கக்கி இறந்து போகிறார், அந்த மன்னர் பரம்பரை சேர்ந்தவர்.
கட் பண்ணால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இப்போ அந்த பையன் சிவா வந்து பெரிய ஆளாக வளர்ந்துருக்காரு. அவன் வந்து குடி, காட்டில் போய் பன்னி வேட்டை ஆடுறது அப்படின்னு சொல்லி இருக்கான். அங்கே ரத்தங்கக்கி இறந்தார் இல்லையா, அவருடைய வாரிசு சுட்டுரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பண்ணையாராக இன்றைக்கி இருக்கிறாரு. அவர்கிட்ட அவருக்கு ஒத்தாசையாக அவருக்கு நெருக்கமானவராக இந்த சிவா அப்படிங்கிறவன் இருக்கிறான். அவருக்கு காட்டில் பன்னியை வேட்டையாடி கொடுக்கறது, மான் வேட்டையாடி கொடுக்கறது, அப்புறம் அவர் காட்டுக்குள்ளே அவர் எங்கேயாவது போனார்னா அவர் துணைக்கு போகிறதுன்னு சொல்லி அவனுக்கு கூட ஒத்தாசையாக இருக்கிறான்.
படத்தில் இன்னொரு டீட்டெயில் நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, இந்த பஞ்சுருளிக்கும் குளிகா இந்த ரெண்டு கேரக்டர்ஸை எடுத்துகிட்டு வந்து இந்த பின்னணியை வச்சு தான் இந்த கதை பின்னப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பஞ்சுருளி வந்து சிவாவோட அப்பா, அவர் தான் வந்து முன்னாடி மறைஞ்சு போகிற அந்த தெய்வத்தோடு சேர்ந்து சமாதி அடைகிற ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம், இல்லை வந்து மோட்சம் அடைஞ்ச ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். இப்போது சிவாவோட கேரக்டர் அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம குளிகாவோட ஃபிக்ஸ் பண்ணலாம். குளிகா வந்து பசியோடவே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது, அட்டகாசம் பண்ணுறது, கிட்டத்தட்ட சிவாவுக்கு நம்ம பார்த்தோம்னா அதை தான் சொல்லலாம். குடி, வேட்டையாடுறது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது, தொடர்ந்து ரெண்டு மூணு சீனில் வந்து அவன் மீன் எடுத்துகிட்டு வர்றது, மீன் சமைக்கிறது அப்படின்னு நிறைய காட்சிகள் இருக்கும். குளிகாவுக்கும் மீன் பிடிக்கும் அப்படின்ற மாதிரியான புராண கதைகள் உண்டுங்கிறதுனால அந்த கேரக்டரை அப்படியே எடுத்துகிட்டு வந்து சிவாவுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சிவா வந்து ஒரு மரத்து மேலே ஒரு வீடு கட்டியிருப்பான். அதாச்சும் ஃபஸ்ட்டு டைம் வந்து இவங்க அந்த பன்னியை வேட்டையாடிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து சிவாவோட அம்மா விரட்டும் போது அவன் அந்த மேலே போய் உட்காந்துப்பான். கைலாயத்துக்கு மேலே போய் உட்காந்துக்கிட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவான். ஸோ என்னென்னா, குளிகா எப்படி கைலாயத்திலிருந்து பூமிக்கு வந்ததோ அதே மாதிரி சிவாவும் வந்து இந்த கைலாயங்கிற ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறதாவும், அதாச்சும் வானத்துக்கும் பூமிக்கும் இடையில ஒரு இடத்துல அவன் தங்கியிருக்கிறான். அதாச்சும் குளிகாவோட லைஃபே வந்து அப்படி தான். அவர் வானத்துலேருந்து அனுப்பப்பட்டாலும் கூட அவர் ஒரு இடைப்பட்ட இடத்துக்குள்ளாரே வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்றத சொல்கிற மாதிரியான ஒரு மெட்டஃபர் தான் வந்து அந்த கேரக்டர். ஒன்று வந்து சிவாவோட அம்மா கேரக்டர். ஒரு தன்னோட கணவன் மாயமாக மறைஞ்சிட்டான், தன்னோட பையன் வந்து இனிமேல் வந்து கோலா கட்டி ஆடக்கூடாது, கோலா கட்டி ஆடுறதின் வழியாக வந்து அவனும் அந்த மோட்ச நிலையை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அதை தடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு விஷயம், தன்னோட கணவர் மறைஞ்சிட்டதாலையும் அவர் வந்து பஞ்சூரி வேஷம் கட்டி கோலா கட்டி ஆடினதுனாலையும் பன்றிகளை வேட்டையாடக்கூடாதுன்னு அவங்க தடை பண்ணுறாங்க. படம் ஃபுல்லாக அவங்க மட்டும் ஒரு சென்ஸ் ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த பண்ணையாரை எப்பெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க மட்டுமே ஒரு தனியான ஒரு ஒரு எக்ஸ்ப்ரெஷன் ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. என்னென்னா அவர் ஏதோ ஒன்று பண்ண போகிறாருங்கிறது வந்து அவங்க பார்வையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக ஒரு கேரக்டர் வந்து லீலா. இந்த லீலா எப்படி அப்படின்னா வந்து அடுத்ததாக இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து இன்னொரு ஒரு கோலா கட்டி ஆடக்கூடிய ஒருத்தனை, அதாச்சும் அந்த ப்ரீஸ்ட் ஃபேமிலியில் வரக்கூடிய ஒரு லீனேஜை தாங்கி வரப்போகிற ஒரு பொண்ணு அப்படின்றதுக்காக சொல்லலாம். இன்னொன்று சிவாவோட கம்பெனினா இந்த பொண்ணு வரா. அந்த பொண்ணும் கூட ஒரு காவல் தெய்வமாக தான், அதாச்சும் மாடர்ன் டேயில் இருக்கக்கூடிய ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக வந்து அந்த பொண்ணு வேலை பார்க்குறா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
இந்த நேரத்தில் முரளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அந்த ஊருக்கு வராரு. அவர் வந்து முடிந்தவரை சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அந்த காட்டை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். இவர் வந்ததுக்கான முக்கிய காரணம் என்னென்னா, அந்த காட்டை சுற்றி மூன்று கிராமம் வருது. அதில் ஒன்று தான் இந்த பழங்குடி இருக்கக்கூடிய ஒரு கிராமம். ஸோ அங்கே இருக்கிறவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி வெளியேற்றணும், அது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக மாறப்போகுது. ஸோ இதுதான் அவருடைய மெயினான வேலை. ஃபாரஸ்ட் ஆஃபீஸரான முரளி காட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தட்டி கேட்குறாரு. அங்கே வந்து சிவா விலங்குகளை வேட்டையாடுறது, திருவிழான்னு வரும்போது இவங்க பட்டாசு வெடிக்கிறது, பழங்குடிகள் அங்கங்கே மரங்களை வெட்டுறது, அங்கே இருக்க பொருட்களை கொண்டு போகிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு அவர் தடுக்கிறாரு. இதில் ஒவ்வொன்றுத்துலேயும் சிவா வந்து ஈடுபடுறாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள டைரக்ட் கிளாஷ் ஆகுது. ஒரு கட்டத்தில் இது வந்து ஒரு ஈகோவாகவே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்டை உண்டாக்குது. இந்த தீண்டாமை எவ்வளோ நுணுக்கமாக சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னா, ஒரு பழங்குடி வந்து ஒரு பொருளை கொடுக்கறதுக்காக அப்படி உள்ளே போகும்போது காலை உள்ளே வச்சுட்டாருன்னு சொல்லி உள்ளே இருக்கக்கூடிய வேலையாட்கள் வந்து அடிச்சிருவாங்க. அப்போ சிவா கோவப்பட்டு போய் அவனை அடிக்கிறதுக்கு காலடி கூட உள்ளே வைக்க மாட்டான். அப்போ ஏன் கோவப்படுற அப்படின்னு அந்த பண்ணையார் வந்து சிவாவுக்கு ஃபேவராக தான் பேசுவார். ஏன்பா கோவப்படுற அப்படின்னு பேசுவாரே தவிர அந்த விஷயம் சரியாக தவறாங்கிறதுக்கே போக மாட்டாங்க. அப்போ அந்த தீண்டாமை இருக்குது, ஏன்பா கோவப்படுறன்னு உனக்கு ஃபேவராக பேசுகிற மாதிரி இருந்தாலும் அதை வந்து நுணுக்கமாக அந்த தீண்டாமையை அவர் மெயின்டைன் பண்ணுறாருங்கிறது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். சிவாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, சிறு வயதில் காட்டுக்குள்ளே போய் அவங்க அப்பா மறைவதை பார்த்த அவனுக்கு காட்டுக்குள்ளே எப்போ போனாலும் அவங்க அப்பாவுடைய ப்ரெசன்ஸ் அங்கே இருக்கிற மாதிரியே கனவுகள் அடிக்கடி அவனுக்கு வரும். சலங்கை சத்தமும் வராகம் அவனை துரத்துவது போலவும் திடீர் திடீர்னு அவங்க அப்பா அங்கங்கே அப்பியர் ஆகிற மாதிரியும் இந்த மாதிரியான கனவுகள் தொடர்ந்து அவனை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
படம் ஃபுல்லாகவே வந்து சிவாவுக்கு பஞ்சுருளி தொடர்ந்து வந்து கனவுலையும் நிஜத்துலையும் ஒரு வேட்டையாட போக போகிற இடத்துல முதல் தடவையாக ஒரு வராகத்தை அவர் ஷூட் பண்ணும்போது அது வந்து அவருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த வராகம் வந்து சாகலை அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிடும். அது என்ன அப்படிங்கிற ஒரு க்யூரியஸ் இருக்கும். அதே மாதிரி கனவுகளில் தொடர்ந்து வந்து அவருக்கு அந்த வராகம் வந்துகிட்டே இருக்கும். அதுவும் வந்து அந்த ஆப்ஜெக்ட்ஸு, அவங்க அப்பா மறையும் போது அவர் போட்டுக்கிட்டு இருந்த ஒரு ஆபரணங்கள் இருக்கும் இல்லையா, அதோடவே அது காட்சி தர மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து அவங்க அப்பாவோட உருவத்திலேயே வந்து ரெண்டு மூணு முறை காட்சி தரும். இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அது என்ன அப்படின்னா வந்து ஏற்கனவே பஞ்சுருளி காப்பாற்றிட்டு போயாச்சு, இப்போது அடுத்ததாக வரக்கூடிய ஆபத்துலேருந்து குளிகா தான் காப்பாற்றணுங்கிறதுனால பஞ்சுருளியே அதை வந்து கூப்பிட்டு ஞாபகப்படுத்துறதுக்காக, சிவாவுக்கு வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக தொடர்ந்து வர்றதாக தான் வந்து அந்த காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியும்.
இதற்கிடையில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் முரளிக்கும் சிவாவுக்கும் ஏற்படக்கூடிய அந்த கான்ஃப்ளிக்டால் வந்து அவர் இவனை எப்படியாவது உள்ள தூக்கி போட்டணும்னு நினைக்கிறாரு. இவன் அவரை எப்படியாவது பணியிடை மாற்றம் பண்ணிடணும், அவருடைய வேலையை ஒழுங்காக செய்யலைன்னா அவனை வேறு இடத்துக்கு போட்டுருவாங்கன்னு சொல்லவே நைட்டோட நைட்டாக காட்டில் ஒரு பெரிய மரத்தை வெட்டினா அவர் வந்து ஒழுங்காக வேலை செய்யலைன்னு அவரை இடத்த மாற்றிடுவாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய மரத்தை கட் பண்ணுறாங்க. அந்த நேரம் பார்த்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் முரளி அங்கே ஜீப்பில் வர பாதியிலேயே வெட்டப்பட்ட அந்த மரம் வந்து காட்டில் சாய்ந்து அந்த ஜீப் மேலே ஆக்சிடென்டலாக விழுந்து அங்கே ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஏற்படுது. இதில் அவர் கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற அளவுக்கு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் போயிடுறாரு. இதை இது ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு ஒரு கொலை முயற்சி, அரசு ஊழியர் மேலே வந்து ஒரு கொலை முயற்சி அவன் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அவன் மேலே ஒரு கேஸை போட்டு அவனை தூக்கி உள்ளே வச்சிடுறாங்க. இப்போ சிவா வந்து ஜெயிலுக்கு போயிடுறாரு. சிவா ஜெயிலில் இருக்கும்பொழுது தான் பண்ணையாருடைய சுயரூபம் மெல்ல மெல்ல வெளில தெரிய ஆரம்பிக்குது. இப்போ ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து இந்த நிலத்தை இந்த ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டாக ஆக்குற முயற்சியில் வந்து அவரை எழுதி அனுப்ப அதுக்கு ரிப்ளையாக வந்து மக்கள்கிட்ட இருந்து வரும்னு பார்க்கும்போது பண்ணையார் அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கார் அப்படின்னும் போது தான் ஒரு ஒரு டைமும் ரிஜிஸ்டர் பண்ணும்போதும் சில ஏக்கர்கள் வந்து பண்ணையார் அபகரிச்சுக்கிட்டே வரார் அப்படிங்கிற உண்மை வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸருக்கு தெரிய வருது. பண்ணையாரும் இன்னொரு புறம் சிவா ஜெயிலில் இருக்கும்பொழுது அவருடைய சித்தப்பா பையன் தம்பியான குருவா கிட்ட பேசி எப்படியாவது இந்த நிலத்தை திரும்ப அவர் அடையணும் அப்படிங்கிற அவருடைய எண்ணம் வந்து மெல்ல மெல்ல வெளிப்பட ஆரம்பிக்குது. குருவா ஒரு முறை நடந்து போயிட்டு இருக்கும்பொழுது வா அப்படின்னு அவனை ஜீப்பில் கூட்டிகிட்டு போயிட்டு மெல்ல மெல்ல இந்த இடம்லாம் பார்த்தியா, இதெல்லாம் உனக்கு தரேன், எடுத்துக்கோ, நான் என்ன உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது, நீ மறுபடியும் சாமி ஆடும்போது திரும்ப எங்களுடைய மூதாதையர்கள் கொடுத்த இந்த நிலத்தை திரும்ப எங்களுக்கே கொடுத்துட சொல்லி நீ சாமியாக சொல்லிவிடு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு குருவாக மறுக்க அவனை கொலை பண்ணி ஜீப்பில் கொண்டு போய் அந்த ஊர்லேயே போட்டுட்டு போயிடுறாரு பண்ணையார். இந்த கொலை யார் பண்ணாங்க அப்படின்னு ஊர் மக்கள் வந்து கொந்தளிச்சிருக்கிறாங்க. சிவாவோட அப்பா வந்து அந்த கோலா பர்ஃபார்ம் பண்ணாருங்கிறது நமக்கு தெரியும். அவருக்கு அடுத்து ஆக்சுவலாக சிவா தான் பண்ணியிருக்கணும் அந்த பர்ஃபார்ம். ஆனால் சிவா வந்து குடிச்சிட்டு பன்னியெல்லாம் வந்து வேட்டையாடிக்கிட்டு அவங்க அந்த வராகத்தை கும்பிடும்போது அதை வந்து வேட்டையாடக்கூடாது, அதெல்லாம் அவன் வேட்டையாடி சாப்பிட்றதால அவனை அவன் இதை பண்ணாமல் அவனுடைய சித்தப்பா பையனான குருவா தான் இந்த கோலாவை அடுத்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ இப்போ அவனும் இல்லை அப்படின்னா அடுத்து சிவா தான் பண்ணணும். இதை ஜெயிலில் அவங்க அம்மா திரும்ப திரும்ப வந்து சொல்கிறாங்க, நீ வந்து என்ன ஆனாலும் கோலா பர்ஃபார்ம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது ஏன் இப்போ சொல்கிறீங்க அப்படின்னா, ஏன் குருவா இருக்கானே நான் ஏன் பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்கும்போது தான் குருவா இல்லை அவன் இறந்துட்டாங்கிற விஷயம் வந்து சிவாவுக்கு தெரியுது. கோவத்தில் கொந்தளிக்கிறான். இந்த நேரம் பார்த்து அவனுக்கு வந்து ஜெயிலில் வந்து பெயில் கிடைக்குது. பெயில் கிடைச்சி வெளில கோவமாக வரான். வந்து பண்ணையாரை பார்க்குறான். பண்ணையார் சொல்கிறாரு, குருவாவை கொலை பண்ணது வந்து அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் தான் அப்படின்னு சொல்லவே, தன்னுடைய தம்பி குருவாவை கொலை பண்ணவனை நானே கொலை பண்ணணும், அதுக்கான ஆயுதத்தை நானே செய்யணும் அப்படின்னு பட்டறைக்கு போகிறான். அந்த பட்டறையில் அந்த ஆயுதத்தை செய்யும் போது அவனுக்கு உண்மை தெரிய வருது. அந்த குருவாவை கொலை பண்ணது அப்படிங்கிறது பண்ணையார் தான் அப்படிங்கிற உண்மை தெரியவே திரும்ப பழங்குடி மக்கள்கிட்டே வரான். அப்போ மக்களுக்கு எல்லாருக்குமே உண்மை தெரிய வந்திருக்கு. அங்கே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்களோட நிலங்கள்லாம் ஆல்ரெடி பண்ணையார் வந்து மெல்ல மெல்ல எழுதி வாங்கிட்டார், அவர் இந்த நிலத்தை கையகப்படுத்த அவருக்கு அந்த ஆசை இருக்குங்கிறதெல்லாம் அவருடைய சுயரூபம் வெளில தெரியவே, அதே நேரத்தில் குருவா கொலை பண்ணதும் அவர் தாங்கிற உண்மையும் இவன் போய் சொல்லவே இப்போ ஊர் மக்கள் எல்லாரும் கொந்தளித்து பண்ணையாருக்கு எதிராக திரும்புகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த உண்மையெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்ச பண்ணையார் அவருடைய ஆட்களோட வரார். இந்த பழங்குடிகளுடைய இடத்தெல்லாம் எரித்து இவங்களை வந்து தீர்த்து கட்டுறதுக்காக அவரும் வராரு. மக்களும் தயாராக இருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து ஒரு மிகப்பெரிய சண்டை நடக்குது. இரண்டு தரப்புக்கும் பெரிய சண்டை நடக்குது. பண்ணையார் துப்பாக்கி எடுத்து பழங்குடிகளை சுடுறாரு. குழந்தைகள் உட்பட ஈவிரக்கம் இல்லாமல் சுடுறாரு. அந்த பக்கம் சிவா அவங்களுடைய பழங்குடிகளும் வந்து பண்ணையார் பக்கத்தை தாக்குறாங்க. பெரிய சண்டையின் விளைவாக பழங்குடிகள் நிறையா பாதிக்கப்படுறாங்க. பண்ணையாருடைய ஆட்கள் சிவாவை போட்டு அடித்து ஆல்மோஸ்ட் அவனை சாவடிக்கிற அளவுக்கு போட்டு அவனை கீழே தள்ளிடுறாங்க. இப்போ குத்துயரும் குடையுரமாக கீழே சிவா இருக்கிறாரு. சாவ கிடக்கிற சிவாவுக்கு உடம்புல வந்து குளிகா சாமி வந்து அவர் எழுந்து பெரிய ஆக்ரோஷத்தோடு வந்து வில்லனை போட்டு அடிக்கிறாரு. சொல்லப்போனால் பண்ணையாரை கத்தி எடுத்து ஒரு வதம் செய்து அவனை கொன்னுடுறாரு.
படத்தில் பஞ்சுருளிக்கும் குளிகாவுக்குமான உறவு எப்படி காட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பஞ்சுருளிங்கிறது வந்து படத்தில் ரெண்டு கேரக்டராக காமிக்கப்படுது. ஒன்று வந்து சிவாவோட அப்பா, இன்னொன்று சிவாவோட தம்பியான குருவா. இவங்க ரெண்டு பேருமே வெவ்வேறு வகைகளில் ஒருத்தர் வந்து மோட்சத்தை அடைகிறாரு, ஒருத்தர் வந்து குருவா வந்து இறந்து போகிறாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே பஞ்சுருளியோட வேஷம் கட்டி ஆடினவங்கன்றதுனால குளிகா அதாச்சும் இனி வந்து எல்லையை காப்பாற்றுறதுக்கு நீ தான் வரணும், சகோதரனை தான் அழைக்கணும் அப்படிங்கிறதுனால சிவாவுக்கு தொடர்ந்து வந்து கனவுகள்லையும் நிஜத்துலேயும் வந்து காட்சி தந்துகிட்டே இருக்காங்க.
குருவா இறந்ததுக்கப்புறம் கூட குருவா வந்து அவன் முன்னாடி உட்காந்து அழுவான், நீ வா என்னோட சகோதரனே, நீ என்னை காப்பாற்ற வா அப்படின்னு தான். ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்து இப்போது நமக்கு ஒரு எப்பிக் ஒன்று உண்டு. என்னென்னா வந்து சிவனுக்கு வந்து காவலாக வந்து சண்டிகேஸ்வரர் எப்படி ஆனார் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு புராணம் இருக்குது. நம்ம இந்த புராணத்தை அப்படியே எடுத்து இங்கே வைப்போம். காடுகள் அழியும் போது பஞ்சுருளியும் கிராமங்களுக்கான தெய்வமாக மாறுது. அப்போது அந்த தெய்வத்துக்கான எல்லை தெய்வமாக வந்து குளிகா மாறுது அப்படிங்கிறத தான் டெபிக் பண்ணுற மாதிரி இந்த படத்தில் இந்த விஷயங்கள் காமிக்கப்படுது. ஸோ பஞ்சுருளியாக பூமிக்குள்ளே இருந்த இல்லை அந்த மக்களோட வாழ்ந்த ரெண்டு பேர் காணாமல் போனதுக்கப்புறம் அந்த இடத்த நிரப்புறதுக்கான ஒரு ஆளாக வந்து சிவா வரான், அதாச்சும் குளிகா வரான் அப்படிங்கிறத தான் இந்த நட்புறவாக இங்கே வந்து படத்தில் காமிச்சிருக்காங்க.
இந்த சம்பவம்லாம் முடிஞ்ச பிறகு பண்ணையாரும் அவங்களோட ஆட்கள் எல்லாருமே இல்லை. இப்போ பழங்குடிகள் அவர்களுடைய நிலம் கிட்டத்தட்ட மீட்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து அந்த கோலா பர்ஃபார்மன்ஸ் வந்து நடக்குது, அவங்களுடைய ரிச்சுவல் நடக்குது. சிவாவுடைய அம்மா அவனை எது செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களோ அதே கோலா பர்ஃபார்மன்ஸில் சிவா வந்து இன்றைக்கி அவருடைய தம்பி குருவாவுக்கு பதிலாக அதை அவன் வந்து செய்கிறான். அந்த நடனத்தில் முக்கியமான ஒரு அம்சமாக ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், அங்கே இருக்கக்கூடிய பழங்குடிகள், பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள் எல்லாருடைய கையும் பிடித்து ஒன்று கூடி எல்லாரும் ஒன்றா இருக்கணும், இந்த வனத்தில் எல்லாருமே ஒன் ஒற்றுமையாக இங்கே வாழணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிம்பாலிக்காக அதை செஞ்சுட்டு கடைசியாக காட்டுக்குள்ளே ஓடி போய் அவங்க அப்பா எப்படி மறைந்தாரோ அதே போல் அவனும் காட்டுக்குள்ளே போய் அவங்க அப்பாவை அங்கே நேருக்கு நேர் பார்க்குற மாதிரி இருந்து அங்கே மாயமாயிடுறான், மறைந்துடுறான். இப்போது சிவாவுடைய அடுத்த சந்ததி இல்லையா, அவருடைய மனைவி வந்து கர்ப்பமாக இருக்கிறதாக காட்டப்படும். படத்துடைய முடிவிலுமே அவனுடைய பையன் வந்து வளர்ந்து அந்த கதைகள்லாம் கேட்டு தன் அப்பா இப்படி தான் மாயமாக மறைந்தாரா அப்படின்றதோட படம் முடியும். மீனிங் அவனும் அடுத்தது அடுத்த சந்ததியாக அவன் கோலா பர்ஃபார்ம் பண்ணுவான் அப்படின்னு நம்ம நம்புவோம்.
இந்த படத்தில் பஞ்சுருளியாவும் குளிகாவும் வேஷம் கட்டுற எல்லாரும் மாயமாக மறைஞ்சு போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை நம்ம நேரடியாக எதோட தொடர்பு படுத்திக்கலாம் அப்படின்னா மோட்சத்தோட. இப்போது அடர்ந்த காடு போன்றது தான் ஒரு வாழ்க்கை, அது ரொம்ப கஷ்டமானது. இந்த பிறப்பு தொடர்ந்து பிறந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிறப்புலேருந்து விடுபட்டு மோட்சத்தை அடையணும். இதுதான் வந்து ஒரு ஐடியா, இதுதான் காந்தாராங்கிற பேருக்கான அடையாளம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு முறை சொன்னோம். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பிறந்த கடமையை முடிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து மோட்சத்தை அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லப்படும். இந்த படத்துலையும் அப்படி தான். இப்போது சிவாவோட அப்பா வந்து தன்னோட கடனான இந்த ஊர் மக்களை காப்பாற்றினதுக்கப்புறம் அவர் போய் ஒரு மோட்சத்தை அடைகிறாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்னொரு வகையில் வந்து எதிர்க்க இருக்க மனுஷனுக்கு அவர் வந்து அந்த நிலையாமைங்கிற வாழ்க்கைக்குள்ளார இருக்கக்கூடிய பல அர்த்தங்களை விளக்குறாருன்னு சொல்லலாம். நீ ஏன்னா என்னை திரும்ப இதோ உடலோட இல்லை என்னை வேறு ஏதோ ஒரு வடிவத்தோட நீ என்னை பார்த்துட்ட அப்படின்னா நீ பேசிக்கிட்டு இருக்கிறது தெய்வம் இல்லை அப்படின்னு. கிட்டத்தட்ட மோட்ச நிலைங்கிறதே நமக்கு நம்ம ஊரில் வந்து தெய்வ நிலை அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி தான் குளிகாவாக இருக்கக்கூடிய சிவாவும் படத்தோட கடைசியில் ஓடி போய் தன்னோட மோட்ச நிலையை அடையிறான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவனோட கடமையும் அங்கே முடிஞ்சிருது. அடுத்ததாக அந்த கடமையை, அந்த மக்களுக்கான கடமையை அவனோட பையன் நிறைவேற்றுவான் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்டென்ஷனோட தான் அந்த படம் முடியும். ஸோ இது வந்து ஒரு வகையில் வந்து மோட்சத்தை குறிக்குதுன்னு சொல்லலாம். அது வந்து மறைஞ்சி போகிறதுங்கிறது வந்து ஒரு மாயம் கிடையாது, வித்தை கிடையாது. அது வந்து ஒரு மோட்சமாக நம்ம இந்த படத்தில் வந்து அடையாளப்படுத்திக்கலாம். இந்த படத்தோட பீக் சினிமோட்டோகிராஃபி ஒர்க்குன்னு நம்ம இதோட கிளைமேக்ஸை சொல்லலாம். இந்த கிளைமேக்ஸ் தான் வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு புதுவிதமான உணர்வை கொடுத்தது. அவங்க இதுக்கு முன்னாடியெல்லாம் எவ்வளோ படங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ ஒரு பக்தி படமாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஆக்ஷன் ஹீரோ படமாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்துருப்பாங்க. ஆனால் அதிலெல்லாம் இல்லாத அளவுக்கு இந்த படம் வந்து அவங்கள, இந்த கிளைமேக்ஸ் சீன் வந்து அவங்கள மெஸ்மரைஸ் பண்ண வச்சதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள். அதில் முதல் காரணம் வந்து சினிமோட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லலாம். ஒரு சாமி வந்து சன்னதம் வந்து ஆடுது, அது வந்து ஒரு கட்டற்ற நிலைன்னு சொல்லலாம். அதுக்கு இந்த ஆங்கிள் தான் போகணும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாம் ஒரு வேப்பிலை வச்சு சாமி ஆடுறவங்களை பார்த்துருக்கலாம், கையில் சட்டி ஏந்தி ஆடுறவங்களை பார்த்துருக்கலாம். இவங்க யாருமே வந்து ஒரு ஒழுங்கோடு இருக்க மாட்டாங்க. ஸோ அதே ஆஸ்பெக்டில் இந்த படத்தை வந்து ஷூட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. சாமி சன்னதம் வந்து ஆடும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு டாலி ஜூமாக இருக்கட்டும், ஒரு ஹேண்டில் கேப்டிவேட் பண்ணுறதா இருக்கட்டும், இதோட கட்ஸ் ஷார்ப்பான ரொம்ப வேகமான கட்ஸ் அப்படின்னு சொல்லி நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்கும். இதோட மூடை செட் பண்ணதின் வழியாக, அதாச்சும் அவர் டக்குன்னு எங்கே பார்ப்பான் இங்கே பார்ப்பான் அப்படின்னு இருக்கும். அதுக்கு நிறைய ஷார்ட்ஸ் வந்து போயிட்டு வந்திருப்பாங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தையும் கிட்டத்தட்ட அந்த சாமியாடியை நம்ம நேரில் பார்க்குற மாதிரியான ஒரு உணர்வு கொடுத்துருக்கோம். அதுதான் இந்த படத்தோட இந்த சினிமாட்டோகிராஃபி ஒர்க்கோட ரொம்ப முக்கியமானதுன்னு பார்க்கலாம். இந்த படம் நாட்டாரியல் கலை, அப்புறம் நாட்டாரியல் மரபு, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி, அப்புறம் ஒரு பழங்குடியின மக்களோட வாழ்க்கைன்னு நிறைய விஷயங்கள் பேசுது. அதுக்கு இணையாக இந்த படம் வந்து ஒரு விஷுவல் ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம். ஸ்பெக்டாக்குலான விஷுவல்ஸ் இருக்கிற ஒரு படம்னு சொல்லலாம். டெக்னிக்கலாகவும் இந்த படம் வந்து ஒரு டாப் நாட்சான ஒரு ஃபிலிம். ஃபஸ்ட்டு இந்த படத்தோட கேமராமேன் வந்து அரவிந்த் காஷ்யப். அவரோட சாய்ஸ் ஆஃப் கேமராவாக இருக்கட்டும், லென்சிங்காக இருக்கட்டும், அந்த டைனமிக்கான ஆங்கிள்ஸாக இருக்கட்டும், அவர் யூஸ் பண்ண லைட்டிங்ஸாக இருக்கட்டும், அப்புறம் வந்து அந்த சாய்ஸ் ஆஃப் கலர் பேலட்ஸு, இது எல்லாமே என்ன பண்ணுதுன்னா காட்டுக்கும் அந்த மக்களுக்குமான உறவு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணுது. அதே மாதிரி இந்த படத்துக்கான ஒரு மூட், அதாச்சும் தீமையும் வந்து செட் பண்ணுது. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போது ப்ரொட்டக்னிஸ்ட்டாக வரக்கூடிய சிவா, சிவாவுக்கு வந்து பெரும்பாலும் வந்து இந்த க்ளோஸில் டைட் க்ளோசஸில் நிறைய ஷார்ட்ஸ் வந்து போயிருப்பாங்க. அது காரணம் என்னென்னா, அவன் தான் இந்த வனத்தை காப்பாற்ற போகிறவன், கடவுளோட அடுத்த வந்து அவன் தான் கோலா பண்ண போகிறான் அப்படிங்கிறது, ப்ரொடெக்டருங்கிறத சொல்கிறதுக்காகவே அந்த மாதிரியான ஷார்ட்ஸ் வந்து நிறைய போயிருப்பாங்க. அதே மாதிரி இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக எல்லாமே ஒயிட் ஷார்ட்ஸு, நிறைய நேரம் ஒயிட் ஷார்ட்ஸ் வந்து முரளிக்கு, முரளி வந்து காட்டை வந்து காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள். ஆனால் நீ வந்து காடு முன்னாடி ரொம்ப சின்ன ஆள் அப்படிங்கிறத சொல்கிற மாதிரியே வந்து அந்த ஒயிட் ஷார்ட்ஸில் அந்த காட்டுக்கு நடுவில் அவன் வந்து ரொம்ப குட்டியாக தெரிகிற மாதிரி வந்து காட்சிகள் வந்து எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் நிறைய ரிச்சுவல்ஸ், டெம்பிள் ரிச்சுவல்ஸ் காட்டப்படுது. நைட் ஷாட்ஸ் நிறைய இருக்குது. அதுவும் டீப் ஃபாரஸ்ட்குள்ளார வந்து நிறைய நைட் ஷாட்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து கலர் பேலட் எப்படி போயிருக்காங்கன்னா, ஃபெஸ்டிவல்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டார்க் இருட்டையும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு வார்ம் டோனு, அதில் வந்து நிறைய ஃபயர் எஃபெக்ட்ஸை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது நமக்கு வந்து ஒரு அமானுஷ்யமான ஒரு உணர்வை கொடுக்கறதோட அந்த டெம்பிள்ஸை இது வரைக்கும் நம்ம பார்த்து பழகிருப்போம் இல்லையா, நிறைய ரிச்சுவல்ஸ் பார்த்துருப்போம், நிறைய திருவிழாக்களை பார்த்துருப்போம், அதோட நைட் எஃபெக்ட் இது நமக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டாக வரும் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கும் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நைட்டில் ஃபாரஸ்ட்டில் எடுத்திருக்காங்க, நிறைய ஷார்ட்ஸ் எடுத்திருக்காங்க லைட்டிங் போட்டு. இதில் நம்ம குறிப்பிட்டு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு படம் எடுக்கிறதுக்கு எந்த கேமரா இருந்தால் என்ன அப்படின்லாம் யோசிக்காமல் அந்த படத்தோட ஸ்பெசிஃபிக் மூடு என்ன, அதோட லொக்கேஷன் என்ன, என்ன விஷயங்களை நம்ம எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கேற்ற ஒரு கேமரா, அதுக்கேற்ற லென்சிங் அப்படின்னு போகணும். ஸோ கிட்டத்தட்ட வந்து அதை இதை படத்தில் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு அவங்க யூஸ் பண்ணதுங்கிறது வந்து அலெக்சா மினி எல்எஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேமரா. இது வந்து ஒரு லார்ஜ் சென்சார் கொண்டது. இப்போது ஹை கான்ட்ராஸ்டான ஒரு விஷுவலை நம்ம ஷூட் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரியான லார்ஜர் சென்சார் கொண்ட கேமராஸ் வந்து பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று கிரைன்ஸ் விழாது, நாய்ஸஸ் இருக்காது அப்படிங்கிறதுனால இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இன்னொன்று இவங்க இதுக்காக ஒரு சிக்னேச்சர் ப்ரைம் லென்சஸையும் வந்து யூஸ் பண்ணி ஷூட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு லைட்டிங்காக வந்து நிறைய டெக்னாலஜிஸ் வந்து அடாப்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா வந்து ஒரு ஃபாரஸ்ட்டோட டீப் ஃபாரஸ்ட்டாக இருக்கும், அங்கே கூட பின்னாடி நமக்கு வந்து லைட் இருக்கும், அதோட லீக்ஸ் இருக்கும். ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு மேலே பலூனில் அதாச்சும் ஒரு மூன் லைட் மாதிரியான ஒரு எஃபெக்டை செட் பண்ணி அதன் வழியாக லீக்ஸை வச்சு எடுத்திருப்பாங்க. ஸோ அதனால் ஃபாரஸ்ட் எந்த அளவுக்கு அடர்த்தியாக இருக்குன்னும் காட்டோட அமானுஷமும் நமக்கு வந்து ஈஸியாக பதிஞ்சிருது. அதோட மூடியுமே நமக்கு வந்து அது கேப்சர் பண்ணி கொடுத்துருது அப்படிங்கிறது வந்து இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று.
ஓகே, இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது வந்து Kantara the legend. அடுத்து வரப்போகிற காந்தாரா சாப்டர் ஒன்னுடைய ட்ரெய்லர் வந்து வெளியாகிருக்கு. ஹோப் நீங்களும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்ம ட்ரெய்லரை பார்த்து நம்மளால் முடிவு பண்ண முடியாது. படம் வரட்டும், பார்த்துட்டு நம்மளுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத ரிவ்யூவில் பார்க்கலாம். ஸோ இன்னும் நிறைய சுவாரஸ்யமான படங்களை பற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்கள் mr.gk movie மேனுடன். நன்றி.